துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ஏதோ போராத காலம் போல வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும்னு புது புது பிரச்சனைகள் தாங்க வந்துகிட்டே இருக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் சொல்றங்க யாருடைய வாழ்க்கையிலையும் கெடுதல்னு ஒண்ணு நினைச்சதே கிடையாது முக்கியமா மற்றவங்களுடைய வாழ்க்கையில எல்லாரும் சந்தோஷமா இருக்கட்டும் அவங்க தப்பு செஞ்சிருந்தாலும் அந்த தப்ப தாம் மேல போட்டுக்கிட்டு அவங்கள அல்லது தப்பிக்க வைக்கிறதுக்கான எல்லா வேலைகளையுமே இவங்க செய்வாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்காக வாழ்ந்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்க மேல அன்பு காமிக்கிற மாதிரி யாருமே இல்லாம போச்சுங்க எல்லோருமே அவர்களுடைய தேவைக்காக தான் இவர்களை பயன்படுத்திக்கிட்டாங்களே தவிர இவர்களுடைய மனசு இருக்கக்கூடிய விஷயங்களை யாரும் புரிஞ்சுக்கவும் இல்லை இவர்களுடைய தேவைக்காக யாரும் செயல்படவும் இல்லைங்க மற்றவங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்த இந்த துலாம் ராசிக்கு இப்படிப்பட்ட நிலைமையா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய கண்கள்ல கண்ணீர்கள் என்பது வந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்கள் மூலியமா வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏமாந்து என்னடா வாழ்க்கை இது இப்படி ஆயிடுச்சுன்னு மனசு நொந்து இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் மனசு ரொம்பவே வேதனைப்படக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவர்கள் நினைச்சது ஒண்ணு இவர்களுடைய வாழ்க்கையில நடந்தது மற்றொன்னாதான் இருக்கு இப்ப வரைக்கும் இத்தனை நாட்கள் வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில் சாமி ஆனால் இனியாவது வருகின்ற காலங்களில் என்னுடைய வாழ்க்கை மாறுமா நான் ஆசைப்பட்ட மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே நீங்கி நல்லது நடக்குமா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கேள்வியில தான் கேட்கிறாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஆனால் உங்களுக்கான வாய்ப்புன்றது இப்போ கிடைச்சிருச்சுங்க அந்த கடவுளே உங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போறார் நீங்க எதெல்லாம் இழந்துட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மனசுல உள்ள ரொம்பவே வேதனை படிச்சோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சரி இப்ப வரைக்கும் துலாம் ராசியில எல்லா விதத்திலையும் கஷ்டம்தான் அது என்னமோ எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வாழப் போகிறார்கள் மாறப்போகிறது என்பதை பற்றி இந்த ஒரு பதவியில நம்ம தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்ன நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரிங்களா சரி தொழாம் ராசிக்கார நேர்களு முதல் விஷயம் எங்க இருந்துங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்க்குறீங்களா முதல்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் சொல்றேங்க இந்த நிமிஷம் அந்த ஒரு இதை உங்களுக்கு சொல்றோம் பார்த்தீங்களா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த துலாம் ராசினுடைய மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் தெரியுமாங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மதிக்கிற மாதிரி போதுமான அளவுக்கு சம்பளம் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் யாரும் எனக்கு ஃப்ரீயா கொடுக்க வேண்டாம் நல்லதோர் வேலை இருந்தாலே போதுங்க என் குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நானே முன்னிருந்து என்னோட உழைப்புனால சரி பண்ணிடுங்க அப்படின்னு எப்போவுமே இருக்கக்கூடிய நபர்கள் தான் இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் பல மாதங்களாக நாட்களாக ஆசைப்பட்ட மாதிரி இவர்களுக்கு ஏற்ற வேலை என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்குங்க ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும் ரொம்ப நாள் இங்கே காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தில் உங்களுக்கான வேலை என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்கும் இந்த துலாம் ராசினுடைய இன்னும் ஒரு சில விஷயம் இருக்குதுங்க அது என்ன அப்படின்னா யாரையும் நம்பி ஒரு சில இடங்கள்ல செல்வத்தை போட்டு எடுக்க முடியாத நிலைமையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு ரொம்ப அதிகப்படியே நம்பிடுவாங்க நம்பிட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய சொல் பேச்சினால ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை திரும்ப கிடைக்குமா இல்லை கிடைக்காமலே போயிடுமா அப்படின்ற பயத்துல என்ன செய்வதுன்னே தெரியாம குழம்பி போய் தான் இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் அவங்களுக்கான குழப்பம் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு அந்த குழப்பத்திலிருந்து அவங்களால வெளிவரவே முடியல இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நம்புறீங்களோ இல்லையாங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரணத்தை கொண்டும் செல்வத்தால் ஆன பிரச்சனைகளோ இல்ல செல்வத்தால் ஆன கஷ்டங்களோ உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாது ஏன்னா முழுவதுமான செல்வ பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க போகுதுங்க அது மட்டும் இல்லை இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் நான் சொல்கிறேங்க இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்கிறேங்க காதலுக்காக ரொம்பவே ஏங்குறவங்க காதல்னு சொல்கிறத விட அன்புக்காக ரொம்பவே ஏங்குறவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் சொல்லப்போனால் நம்ம மேலே யாராவது உண்மையான அன்பு வைக்க மாட்டாங்களா பாசம் வைக்க மாட்டாங்களா நமக்குன்னு யாராச்சும் ஒரு உணவு இருக்காதா அப்படின்னு எப்பவுமே தேடி அழையக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் என்னமோங்க இவர்கள் இத்தனை நாட்களா தேடி அலைஞ்சதுனாலேயே என்னமோ தெரியல இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவங்க நினைச்சது போல இவங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்க போறாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் அதை நினைச்சு வருத்தப்படவோ இல்ல பயப்படவோ வேண்டிய அவசியம் என்பது இருக்கவே இருக்காது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு விஷயங்க மாற்றத்துக்கு உண்டாக போகுது அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா அது இல்லைங்க இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இத்தனை நாட்களாக நடக்காத ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய தொழில பெரிய லாபத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டேங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொழில சொல்ல போனா கொள்ள லாபத்தை பார்க்க போறீங்க இது நாள் வரைக்கும் கண்கள் மூடிக்கிட்டு நீங்க கண்ணீர் விட்ட கதையெல்லாம் முடிஞ்சிச்சு இனி கண்களை திறந்து சந்தோஷமா உங்களுடைய சிரிப்பு சத்தம் இந்த உழக்கு முழுக்க கேட்க போகுது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வம் என்பது அதிகரித்து வரக்கூடிய நாட்காலங்கள் என்பது வந்துடுச்சு இனி நீங்க பெருசா பெரிய விஷயங்கள்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா நீங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பயந்து கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை ஏற்படுத்தும் உறுதியா சொல்ல முடியும் சரிங்களா ஆனால் நீங்க ரொம்ப பெரிய விஷயத்தை நினைச்சு யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது இந்த துலாம்ராஜினுடைய வாழ்க்கையில இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே சொல்ல போனால் வீட்டில் ஏதாச்சும் ஏதாச்சும்னு சொல்லி சொல்லி இவங்களை மனசுல ரொம்பவே வேதனைப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க இவர்களும் பொறுத்து பொறுத்து போய்கிட்டே தான் இருந்தாங்களே தவிர எனக்காச்சும் ஒரு நாள் அவங்க திருந்துருவாங்கன்ற நம்பிக்கை இருந்துச்சு ஆனா நாட்கள் கிடந்துச்சே தவிர அந்த திருந்தின எண்ணம் அந்த திருந்த மாதிரி குணம் என்பது வரவே இல்லைங்க இந்த இவருடைய வாழ்க்கையில துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சரி நாட்கள் தான் கடந்து போச்சு அப்படின்னு அப்படியே விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தாலும் முடியலை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசிக்காரர்களை பற்றி யாரும் எந்த ஒரு விஷயம் பேச முடியாத அளவுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறாங்க அது எந்த அளவுக்கு உயர்ந்த இடம்னா உங்களோட அந்த வாய் சொல்லி சிரிச்சு நபர்கள் வாழ்க்கையில கனவுல கூட வர முடியாத ஒரு இடத்திற்கு நீங்க போய் அடைய போறீங்கன்றது தெளிவா சொல்ல முடியுங்க நீங்கள் கனவுலகத்தில் பார்த்த அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இந்த துலாம் ராசினுடைய மனசில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பம் என்னங்க நான் சொல்லட்டா உங்களுடைய குழப்பம் என்ன சாமி இப்போ வரைக்கும் நீங்கள் சொன்ன விஷயங்கள் நடக்குதோ இல்லையோ ஆனால் நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான் ஆனால் எனக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா இதை விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது என் உடம்பளவுல நிறைய நோய் வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்குது சாமி உடம்புல இப்படி நோய் அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா நான் என்னதான் பண்றது பண்ணுறேன் நிம்மதியாக எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு இடத்துக்கும் போக முடியல ஏன்னா போயிட்டா ஏதாச்சும் நோய் வந்துடுமோ அப்படின்ற ஒரு பயம் உடல் ரொம்ப மோசமாயிடுச்சு சாமி இந்த துலாம் ராசிக்காரர்கே என்னச்ச மாதிரி எதிர்பார்த்தது மாதிரி இப்படி வந்து நோயை கொடுத்துருக்காரு அந்த கடவுள் நாங்கள் என்ன தான் தப்பு செஞ்சோம் இந்த துலாம் ராசிக்கு நோயிலருந்து விடுபட வாய்ப்புகளே இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்கள் கலைஞ்சிருக்காங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசியுடைய வாழ்க்கையில் அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் நோய்கள் எல்லாமே எல்லாமே நான் சொல்கிறேங்க முழுவதுமாக தீர்ந்து மனசில் சந்தோஷங்கள் நிறைஞ்சு ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக அமையுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக மாறுதுங்க நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ இருக்கிறீர்கள்